தனியே அவர்க்கு குணம் உண்டு, புரட்சி அவர்தம் மொழியாகும், போராட்டம் அவர்தம் வழியாகுங்கிற ஒரு பாட்டே எழுதுற வகையில கண்ணகி நகர்னா குற்றம் புரிவோரும் கூலித்தொழில் செய்வோரும் வாழுகிற பகுதின்னு யாருக்காவது தோணுச்சுன்னா அவங்க எண்ணத்திலையும் கன்னத்திலையும் ஓங்கி பலார்னு அறையிற மாதிரியான ஒரு சாதனையை இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்து பதில் சொல்லியிருக்கிறாங்க kannaginagarkarthiga. இந்த ஊரு, உலகம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம மேலே, நம்ம குடும்பம் மேலே, நம்ம வாழுகிற பகுதி மேலே, நம்ம சமூகம் மேலே, நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள் மேலே என்ன வேணா பழி சொல்லலாம். ஆனால் தொடர்ந்து உழைச்சி ஜெயிச்சா அந்த வெற்றி அவர்கள் எல்லாருக்கும் பதில் சொல்லும்னு இன்னைக்கு வீர மங்கையா கார்த்திகா உயர்ந்து நிற்கிறத பார்க்குறப்போ அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்கு. நீங்க வெற்றி பெறுறது ரொம்ப முக்கியம். எங்க இருந்து வந்து வெற்றி பெற்றீங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்ணகி நகரை பத்தி புதுசா நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அவர்கள் பிறந்த இடத்திலிருந்து, அவர்கள் தொழில் செய்த இடத்திலிருந்து, அவர்கள் வாழ்ந்த இடத்திலிருந்து பிடுங்கி எடுக்கப்பட்டு வேறு ஒரு இடத்துல, ஒரு நகரத்துக்கு தூரமாக இருக்கிற ஒரு இடத்துல வச்சு, இங்கே பெருசாக எந்த வசதி வாய்ப்பும் இல்லாத போதும், விளையாட்டு மைதானம் இல்லாத போதும், உடற்பயிற்சி கூடம் இல்லாத போதும், பெரிய ஊட்டச்சத்துக்கான வாய்ப்புகள் இல்லாத போதும், வைராக்கியத்தை மட்டும் கையில் பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கிற கார்த்திகா யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்கள் எல்லோருக்குமான உதாரணம். கார்த்திகாவுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துகள். கண்ணகி நகரில் இருந்து இது போல எல்லா துறையிலும் சாதனையாளர்கள் வரணும். கண்ணகி நகர் போல் யாரெல்லாம் எங்கெல்லாம் கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ஜெயிச்சு மேலே வரணும். அதுக்கு இது ஒரு முதல் படி.
கண்ணகி நகர்னா குற்றம் புரிவோரும் கூலி தொழில் செய்வோரும் வாழ்கிற பகுதின்னு யாருக்காவது தோணுச்சுன்னா அவங்க எண்ணத்திலையும் கன்னத்திலையும் ஓங்கி பலார்னு அறையிற மாதிரியான ஒரு சாதனையை இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்து பதில் சொல்லியிருக்காங்க kannaginagarkarthiga. இந்த ஊரு உலகம் நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்ம மேல, நம்ம குடும்பத்து மேல, நம்ம வாழ்ற பகுதி மேல, நம்ம சமூகத்து மேல என்ன வேணாலும் பழி சொல்லலாம். ஆனா தொடர்ந்து உழைச்சி ஜெயிச்சா வெற்றி அவர்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும்னு இன்னைக்கு வீரமங்கையா கார்த்திகா உயர்ந்து நிக்கிறாங்க. அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க வெற்றி பெறுவது ரொம்ப முக்கியம். எங்க இருந்து வந்து வெற்றி பெற்றீங்க என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்ணகி நகரை பத்தி புதுசா நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. அவர்கள் பிறந்த இடத்துல இருந்து, அவர்கள் தொழில் செய்த இடத்துல இருந்து, வாழ்ந்த இடத்துல இருந்து பிடுங்கி எடுக்கப்பட்டு வேற ஒரு இடத்துல, ஒரு நகரத்துக்கு தூரமா இருக்க ஒரு இடத்துல வச்சு எந்த ஒரு வசதி வாய்ப்பு இல்லாத போதோ, விளையாட்டு மைதானம் இல்லாத போதோ, உடற்பயிற்சி கூடம் இல்லாத போதோ, பெரிய ஊட்டச்சத்துக்கான வாய்ப்புகள் இல்லாத போதோ வைராக்கியத்தை மட்டும் கையில பிடிச்சுக்கிட்டு வெற்றி பெற்றிருக்க கார்த்திகா யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்கள் எல்லோருக்குமான ஒரு உதாரணம். கார்த்திகாவுக்கு என் அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். கண்ணகி நகர்ல இருந்து இது போல எல்லா துறையிலையும் சாதனையாளர்கள் வரணும். கண்ணகி நகர் போல யாரெல்லாம் எங்கெல்லாம் கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ஜெயிச்சு மேல வரணும். அதுக்கு இது ஒரு முதல் படின்னு Bigg Boss முத்துக்குமரன் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.